இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் இந்தியா டீம் 10 விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப கேவலமாக தோற்றுருக்காங்க. ஸோ இந்தியா டீமோட சீனியர் பிளேயர்ஸ்லாம் இந்தியா டீம் ஏன் தோத்துது அப்படின்னு தங்களோட கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் புஜாராவும் தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த பிங்க் பால் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா டீமுக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது. ஆனால் ஆஸ்திரேலியா டீமை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அடிலைடில் நடந்த பிங்க் பால் டெஸ்ட்டில் அவங்க தோத்ததே கிடையாது. ஒரே ஒரு டைம் தோத்துருக்காங்க, அதுவும் வேற கிரவுண்டில் தான் தோத்துருக்காங்க. நம்ம பவுலர்ஸுமே பல தப்புகளை பண்ணியிருக்காங்க. டிராவிஸ் ஹெட்டோட வீக்னஸே ஷார்ட் பாலை ப்ளே பண்ணுறது தான். ஆனால் நம்ம டீம் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டுக்கு மொத்தமே 3 ஷார்ட் பால் தான் போட்டிருக்காங்க. ஸோ ஷார்ட் பாலை அதிகமாக அவருக்கு போடாமல் விட்டுட்டாங்க. அண்ட் பிங்க் பால் டெஸ்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது அப்படிங்கிறது நம்ம டீமோட பேட்டிங்லேயே தெரிஞ்சுது. எல்லா ஷாட்டையுமே லேட்டாக தான் ப்ளே பண்ணாங்க. எப்போ நிதானமாக விளையாடணும், எப்போ அடித்து விளையாடணும் அப்படிங்கிறத முன்னாடியே பிளான் பண்ணியிருக்கணும். ரிஷப் பண்ட் அதிரடியாக ப்ளே பண்ணது ரொம்ப நல்ல விஷயம்தான். இருந்தாலும் எல்லா பொறுப்பையும் அவர் மேலேயே வைக்கிறது சரி கிடையாது. இந்த பிங்க் பால் டெஸ்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் தான் தோத்துருக்கோம். திரும்ப ரெட் பாலில் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ திரும்பியும் ஜெயிப்போம் அப்படின்னு நம்புறேன்னு சொல்லி புஜாரா தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு.